Hi guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட night time routine vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நைட் வந்து குக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு எப்படி சிம்பிளான என்னோட ரொட்டீன் வந்து இருக்கும், கிச்சன் க்ளீனிங் ரொட்டீன் வந்து எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிச்சன் க்ளீனிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கையோடு இன்றைக்கி நைட் என்ன டின்னர் வந்து செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பருப்பு சாதமும் மீல் மேக்கர் ஃப்ரை தான். இந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு சாதம் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாகவும் மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாகவும் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அது போக மீல் மேக்கர் வந்து ரொம்ப சூடான தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ கையோட நம்ம சாதம் ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஸோ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, கொஞ்சம் கடுகு, மிளகு, அப்புறம் வந்து ரெண்டு கிராம்பு, ஸோ அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் வழக்கம் போல் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நெய் கூட போட்டு தாளிப்பாங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை மிளகாவும் வரமிளகாவும் நான் வந்து ஈவனாக சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம பெரிய வெங்காயமும் சேர்க்கலாம், சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம், நம்மளோட ஆப்ஷனல் தான். பட் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸோ கொஞ்சம் வந்து புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு புதினா சேர்க்காமையும் வந்து செய்வாங்க. ஸோ நம்மளோட க்ரியேட்டிவ் தான். இந்த மாதிரி புதினா சேர்த்து செய்யும்போது ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு நாட்டு தக்காளி மீடியம் சைஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த தக்காளியும் சேர்த்துட்றேன்.
தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். இன்னொரு சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா தனி மிளகாத்தூள் ப்ளஸ் வந்து மல்லித்தூள் வந்து சேர்ப்பாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து எந்த பவுடர் வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே சேர்க்கலை, மஞ்சள் தூள் மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ காரத்துக்கு வந்து வேறு எந்த மாதிரியான பவுடர், சாம்பார் பொடி, மிளகாத்தூள் அந்த மாதிரி நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாய், வரமிளகாய், அப்புறம் நம்ம வந்து குருமிளகு சேர்த்தோம் இல்லையா, ஸோ இந்த காரமே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கிடணும். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக நம்ம வந்து எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரிசியும் பருப்பும் சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், துவரம் பருப்பு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து துவரம் பருப்பு தான் சேர்த்துக்குவேன். ஸோ என்னைக்காவது டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படிங்கும்போது இதை வந்து தனியாக செஞ்சு ஸோ ஃபைனலாக வந்து தாளிப்பு போட்டுக்குவேன். ஸோ ஒவ்வொரு மாதிரிக்கு ஒவ்வொரு நாள் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு அரிசி வந்து பாத் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி டைம் எடுத்துக்கும் வேகிறதுக்கு. நமக்கு வந்து தெரியும் நம்ம எந்த அளவுக்கு அரிசி தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறது. எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஃபைனலாக அந்த லிட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு காரம், உப்பு இதெல்லாம் தேவையான அளவுக்கு சரியாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். தம் போட்டுட்டு நம்ம இந்த பக்கம் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். பேன் வச்சுக்கலாம். ஸோ லைட்டாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் மீன்ஸ் நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து வாங்கிக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஹேர் ஆயிலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம வெளியே பிராண்டட் கிடைக்கிறது தெரியுங்களா, ஷாப்லலாம் பிராண்டட் கிடைக்கும்ல. ஸோ அந்த பிராண்டட்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் அந்த பிராண்டட்லாம் கிடைக்கும். பட் நம்ம அதெல்லாம் வந்து ப்ரிசர்வேஷன் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து குக்கிங்க்கு வந்து நம்ம கம்பல்சரி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த ப எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நம்ம பருப்பு சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கேஸ்ட்ரிக், ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறோங்கும் போது பருப்பு சாதம் வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக் வந்து அப்படியே இருக்கும், வெளியே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதனால அதோட சைட் டிஷ்ஷாக நான் வந்து சேர்க்கும் போது இன்றைக்கி மீல் மேக்கரில் வந்துட்டு கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் நான் வந்து சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து தண்ணியே நம்ம சேர்க்க வேண்டாம், நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். நான் வீடியோக்காக நான் வந்து அதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணலை.
இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் சேர்த்தா போதும், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டுட்டு திரும்ப வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே. நம்ம தண்ணி வந்து சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேண்டாம். ஸோ அவ்வளோதான். வந்து இந்த பக்கம் வந்து குக்கரில் வந்து சாதம் இருக்குது, இந்த பக்கம் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி, என்ன கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறத நான் வந்து பிரிச்சுட்டு இருந்தேன். ஸோ என்ன கிஃப்ட்டுங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான கிஃப்ட்டு தான், பட் இருந்தாலும் நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ ஒரு வழியாக ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பாருங்கள், சும்மா ரப்பர் பிளாஸ்டிக் டப்பா தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கிரேட் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்கே வாங்கினாங்க என்னெல்லாம் தெரியல, பட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதை தான் வந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கையோட பிரித்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து நான் வந்து லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஹீட்டான ஐட்டம்ஸ்லாம் போட்டு வைக்க முடியாது. அதே மாதிரி வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்க முடியாது. பட் வந்து ஏதாவது வெஜ்ஜீஸ், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். சும்மா நார்மலாக தான் வாங்கியிருக்காங்க. பட் வந்து எனக்கு ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து விசில் வந்துருச்சு. நம்ம வந்து அடுத்து சாப்பிட்ணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ சைஸ் வைஸாக இருந்தது. கொஞ்சம் சின்னது, பெருசு, அப்புறம் பெருசு, அப்புறம் பெருசு அந்த மாதிரி இருந்தது. பட் இந்த டைம்லலாம் ஹஸ்பண்ட் வந்து நமக்கு வாங்கிட்டு சர்ப்ரைஸாக வந்து கொடுக்குறதே பெரிய விஷயம் தான் இல்லையா? ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம போய் சாப்பிடலாம். ஸோ ஆஃப்டர்நூன் வச்சுருந்த குழம்பு வந்து கொஞ்சம் மீதம் இருந்தது. ஸோ சாதம், அப்புறம் மில் மேக்கர் ஃப்ரை, அப்புறம் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் இருந்தது. ஸோ அதோட வந்து நைட்டு டின்னர் முடிச்சாச்சு.
நைட்டு டின்னர் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் இருந்த சாதம்லாம் வந்து வேறு ஒரு ஹாட் பாக்ஸுக்கு நான் வந்து மாற்றிட்டு இருக்கேன். ஏன்னா தம்பி வந்துட்டு night eleven o'clock eleven thirty அது போல் தான் வருவாங்க. ஸோ வர வரைக்கும் சாதம் சூடாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி கிளைமேட் வந்து ரொம்ப டொ டல்லாக வேறு இருக்குது. ஸோ எப்போ மழை பெய்யுது, எப்போ பனி அடிக்குது, எப்போ வெயில் அடிக்குதுன்னே தெரியல. ஸோ அதனால் கொஞ்சம் சாதம் வந்து சூடாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். ஸோ தம்பி வந்து சாப்பிட்டுப்பாங்க. அந்த பிளேட்டு இதெல்லாம் நம்ம எடுத்து முன்னாடி வச்சுருந்தோம் அப்படின்னா போட்டு சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இப்போ கையோடு வந்துட்டு பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து நான் சிங்கில் போட்டுட்டேன். ஸோ பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்து ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னா தான் எனக்கு அடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்துட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மேனுவல் க்ளீனிங்காவது நம்ம கொடுத்துடணும். ஸோ இருக்கட்டும், காலையில் எழுந்து பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பேசிக்கான க்ளீனிங்காவது நம்ம பண்ணிடணும். ஏன்னா நம்ம வந்து நிறைய சொல்கிறோம். ஸோ அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியில் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி எச்ச பாத்திரம்லாம் இருந்தால் சாமி வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அது சாமி வருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம போக வேண்டாம். பட் நம்ம அந்த மாதிரியே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த எச்சு பாத்திரம் வந்து அங்கேயே இருக்க இருக்க பேட் பாக்டீரியாஸ் ஃபுல்லாக அதில் வந்து க்ரியேட் ஆகும். அதை நம்ம என்ன தான் வந்து ஒன்ஸ் நம்ம ட்வைஸ் நம்ம கழுவி சாப்பிட்டாலும் ஒன்று ரெண்டு அதில் இருக்க தான் செய்யும். ஸோ அது நம்ம உடம்புக்குமே நல்லதில்லை. வேண்டாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து சுத்தமில்லாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அது நம்ம ஹெல்த் வைஸ் நல்லதில்லை. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் வந்து கன்சிடர் பண்ணணும். இப்போ நான் வந்து பிளேட்டெல்லாம் எடுத்து பிளேட்டு டம்ளர் எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக விளக்கி அந்தந்த பிளேஸில் நான் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டேன் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சிரும். காலையில் எடுத்து எனக்கு கவுத்துறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கையோடு வந்துட்டு கவுண்டர் டாப்பை வந்து மேனுவலாக ஒரு தடவை லைட்டாக ஒரு வெட் கிளாத் வச்சு, சாரி ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிடுறேன். அப்போ ஸ்டவ் எடுத்து இந்த பக்கம் அந்த சிங்க் பக்கத்தில் வச்சுட்டு நான் லைட்டாக சோப் போட்டு நான் வந்து வாஷ் பண்ணி விட்டுருவேன். நான் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து வாஷ் பண்ணிடுவேன். செவ்வாய், வெள்ளி, சனி மூணு நாள் சாமி கும்பிடுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்போ எப்படி இருந்தாலும் நம்ம முத நாள் வந்து வீடு தொடப்போம்ல, ஸோ இதையும் ஒரு வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் வெள்ளி நான் வந்து முத நாள் வந்து கண்டிப்பாக நான் வந்து ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம நான்வெஜ் சமையல் பண்ணுவோம், அப்புறம் வந்து நம்ம முட்டைலாம் பண்ணுவோம். ஸோ அது வந்து சாமி கும்பிடும்போது அது நல்லதில்லை இல்லையா? அதனால நான் வந்து கையோட க்ளீன் பண்ணிடுவேன். நான் வந்து சாமியவே சொல்லி சொல்லி மென்ஷன் பண்ணுறதுனால கூட நிறைய பேர் நினைக்கலாம் சாமி பேரவே சொல்லாதீங்க அப்படின்னு. இருந்தாலும் நம்ம ஸ்டவ்வை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாலும் ஸ்டவ் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பிசுக்கு பிசுக்காக இருக்கும். நம்ம திரும்ப அதுலேயே நம்ம குக் பண்ணி சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதில்லை. நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து எதுக்காக சாமி பேரை சொன்னாங்க அப்படின்னா, சாமி பேரை சொன்னால் தான் சாமிக்கு பயந்துட்டு நம்ம செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவங்க சொன்னது வந்து சயின்டிஃபிக்காகவும் வந்து உண்மைதான். ஸோ ஸ்டவ்வெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடலாம்.
நான் வந்து இந்த ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹீட்டோடு நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இது வந்து சேஃப் இல்லை. சமையல் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி நேரம் கழித்து தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஸ்டவ் வந்து இந்த ஓரத்தில் தான் இருக்குது, தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். ஸோ அந்த கேப்பில் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் அப்புறம் வந்து கவுண்டர் டாப் இது எல்லாத்தையும் நான் வந்து லைட்டாக தண்ணி போட்டு ஃபஸ்ட்டு வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சோப் போட்டு நான் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக விம் லிக்விட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுவே நம்ம யூஸ் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிதாம்பரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அது நல்லா அழுக்கு போகும். சேம் டைம் என்ன ஆகும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஒயிட் ஒயிட்டாக வந்து பேட்ச் பேட்சாக வந்து எனக்கு கவுண்டர் டாப் ஃபுல்லாக இருக்கும். நல்லா அழுக்கு நல்லா போகும், ஒயிட் கலரில் தெரியும். ஆனால் அந்த ஒரு மாதிரி அந்த ஒயிட் கலர் பேட்ச் பேட்சாக வந்து எனக்கு அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் அதை வந்து ட்ரை பண்ணுறதில்ல. நார்மலாக நம்ம வந்து விம்மே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ட்வைஸ் ஆகுது கண்டிப்பாக நம்ம வந்து சோப் போட்டுலாம் கழுவணும். ஏன்னா நைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூங்கினதுக்கப்புறம் கரப்பான் பூச்சி, பல்லி இது எல்லாமே இந்த கவுண்டர் டாப்பில் தான் அலையும். நம்ம காலையில் என்ன பண்ணுவோம், அவசர அவசரமாக குழந்தைங்களுக்கு சமையல் பண்ணுவோம், நம்ம சமையல் பண்ணுவோம். ஸோ அது என்ன அதோட எச்சம் வந்து எந்த இடத்துலலாம் பட்டுதுன்னு நமக்கு வந்து தெரியாது இல்லையா. ஸோ அதனால் காலையில் நம்ம சமையல் பண்ணும்போதுமே லைட்டாக வந்து அந்த கவுண்டர் டாப்பை ஒரு தொட தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணுறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக நான் வந்து சோப் போட்டு நான் தொடச்சிடுறேன். இப்போ வந்து சோப் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வெட் கிளாத் வச்சு ஃபுல்லாக நான் வந்து தொடச்சிருவேன். ஏன்னா பகல் நேரமாக இருந்தது அப்படின்னா கீழே நம்ம மாஃப் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒழுகும், கீழே வந்து அந்த சொட்டும் தண்ணி சொட்டும். ஸோ எனக்கு வந்து அந்த ஒல் அந்த ஒரு மாதிரி அந்த எட்ஜெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா செல்ஃபில், கவுண்டர் டாப் செல்ஃபில் அந்த எட்ஜ் வந்து எனக்குலாம் இல்லை. ஸோ ஒரு பேசிக் கிச்சன் தான். ஸோ தண்ணி வந்து சொட்டாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து மேட் போட்டு தான் நான் வந்து வேலை செய்வேன். ஸோ இன்கேஸ் அப்படியே நமக்கு சொட்டிடுச்சு அப்படின்னா கூட பகல் நேரமாக இருந்ததுன்னா ஒரு மாஃப் போட்டு விட்டுடலாம். ஸோ பகல் நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால நைட் இல்லையா, ஸோ டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஈரமாக இருந்தது அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக அந்த குளிரில் நம்ம தூங்க முடியாது பக்கத்து ரூமில். ஸோ அதனால் வந்துட்டு வெட் கிளாத் வச்சு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு தொடச்சிருவேன். ஸோ நைட் டைமில் கிச்சன் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து ரொம் ஒரு பக்கம் ஈரமாக இருந்தது அப்படின்னா அந்த வீடு ஃபுல்லாகவே ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஸோ இப்போ கையோடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பர்னர் அப்புறம் வந்து அந்த ஸ்டவ்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த மேலே அசசரிஸ் எல்லாத்தையுமே நான் வந்து விளக்கி வச்சுருவேன். எனக்கு வந்து இந்த இது வந்து பழகி போயிடுச்சுங்க. ஏன்னா அம்மா வீட்டில் இருந்தே எனக்கு வந்து இந்த பழக்கம் இருக்குது. வெள்ளி செவ்வாய் அப்படின்னா அடுப்பு கழுவணும், வீடு துடைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு அம்மா வீட்டில் இருந்தே எனக்கு பழகின ஒரு விஷயம்தான். ஏன்னா எதையுமே நம்ம வந்து சடனாக நம்ம பழக்க முடியாது, பழகிக்கவும் முடியாது இல்லையா. ஸோ அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே வெள்ளி செவ்வாய்னா வீடு துடைக்கணும். ஏன்னா நாங்கள் வளர்ந்த இடமும் அந்த மாதிரி தான். ஸோ அங்கே எங்கள் ஏரியாவில் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. வெள்ளி செவ்வாய்னா வீடு துடைக்கிறது, ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட பழகும்போது எனக்கும் அதே பழக்கம் வந்து வந்துருச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ எல்லாம் காஞ்சிட்டு இருக்கட்டும். காலையில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஓவர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீனிங் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பால் வந்து நான் காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதோட பாலாடை நான் வந்து எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து கடையிலலாம் நான் நெய்லாம் வாங்குறதில்ல. நெய் பட்டர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்க்கும்போது நமக்கு ப்ராப்பராக வராத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் நமக்கு வரவே மாட்டுது. ஏன்னா நான்லாம் நிறைய ட்ராபேக் பார்த்துருக்கேன். நெய் ப்ரிப்பேர் பண்ணும்போது கடுப்பாயிரும், சார் நான் கடையிலே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கடுப்பாயிரும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது எப்படி நமக்கு வராமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ எனக்கு அதனால் ரொம்ப பழகிருச்சு. இப்போ நமக்கு வந்து பாலுக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு ஸோ பாலை சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இதுக்கு முன்னாடி நான் நிறைய விலாகில் சொல்லியிருக்கேன். ஸோ நான் பால் குடிக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பேக்கெட் பால் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ சுத்தமான நாட்டு நாட்டு மாட்டு பால் சொல்லலைன்னா பசும்பால்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கொடுக்க பாருங்கள். நம்ம அவசரத்துக்கு தானே, ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அப்படின்னா பரவாயில்ல, பட் ஒரு நாள் தானே ஒரு நாள் தானே ஒரு நாள் தானேன்னு சொல்லிட்டு டெய்லியும் போயிட்டே இருந்தது அப்படின்னா அந்த ப்ரிசர்வேஷன் ஃபுல்லாக நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். அது போச்சு அப்படின்னா என்ன ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பால் வந்து அம்மாவுக்கு வந்து கலந்து கொடுத்துட்டு எங்களுக்கும் கலந்து எடுத்துக்கிட்டு ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குது, ஃப்ளாஸ்கில் வந்து சுடுதண்ணி ஊற்றணும். ஸோ அந்த வேலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. ஸோ ஃப்ளாஸ்கில் ஊற்றுனது போக கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அம்மா வந்து குடிச்சுப்பாங்க. ஸோ நாங்களும் தூங்கும்போது கம்பல்சரி கொஞ்சம் வந்து சுடுதண்ணி குடிச்சிட்டு தான் தூங்குவோம். ஸோ நமக்கு வந்து இந்த கிளைமேட்டுன்னு இல்லை, எவ்வளோ சம்மராக இருந்தாலும் சரி, வின்டராக இருந்தாலும் சரி, என்ன சீசனாக இருந்தாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கம்பல்சரி ஒரு கால் லிட்டர் அளவுக்கு கம்பல்சரி சுடுதண்ணி குடிச்சுக்கோங்க. அது வந்து அந்த டைஜஷன் வந்து ப்ராப்பராக நைட்டு கொண்டு போகும். ஸோ ஆல்மோஸ்ட் காலையில் எழுந்தோடனே அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த நம்ம சுடுதண்ணி குடிக்கிற பழக்கம் ரொம்ப நல்லது. முதல்ல ஒரு விஷயத்த நம்ம பழகணும் அப்படின்னா தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தர முடியும்.
ஸோ அவ்வளோதான் வந்து இன்றைக்கி நைட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீனிங் ஆகிடுச்சு. காலையிலே வந்தோடனே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரீயாக வேலை பார்க்க வேண்டியது தான். ஸோ இதே மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு காலையில் வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இதே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.